தமிழ்ல ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு மன்னன், அவனுக்கு ரொம்ப வேட்டையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வேட்டைக்கு போய் கண்ணுல பட்ட மானு முயல் எல்லாத்துக்கும் அம்பறிஞ்சான், ஒன்றுமே படலை. ரொம்ப கோபம் வந்துட்டு அவனுக்கு. ரொம்ப திறமையா யார் முகத்துல முழிச்சேன்? ஐயா காலையில சவரம் பண்றதுக்கு ஒருத்தன் வந்தான், அவன் முகத்துல தான் முழிச்சிங்க, கொண்டு வா அவனேன்னுட்டான். ஆளை பிடிச்சிக்கு வந்துட்டாங்க. காலையில சவரம் பண்ணினவன மன்னர் வர சொன்னோடனே அவனும் ஏதோ பரிசு தர போறான்னு ஓடி வந்தா மரண தண்டனை, தூக்குல போட. தூக்குல போட தொடங்கியக்குள்ள கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. அவன்கிட்ட கடைசி ஆசை என்ன? என் கடைசி ஆசை நான் ஏன் சாகணுங்கிற வழக்கம் சொல்லணும் வேண்டாம், எதுக்கு எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் சொல்லப்பட்டுச்சு. மன்னர் ஓ முகத்துல தான் முழிச்சாரு. வேட்டைக்கு போய் அவருக்கு ஒரு காக்கா குருவி கூட படலை, அதனால உன்னை தூக்குல போட போறாங்க, சரியாப்பா சரி. தூக்குல போடும்போது சிரிச்சான். மன்னருக்கு இன்னும் வெறியாய் போச்சு. நிப்பாட்டுடா, ஏன்டா சிரிக்கிற? சாக போற டைம்ல எப்படிதான் உன்னால சிரிக்க முடிஞ்சுது? ஐயா சொல்லுவேன், கோவிக்க கூடாது. என்ன, நானும் காலையில உங்க முகத்துலதான் முழிச்சேன், என் சகுனம் பாருங்க, உங்க முகத்துல முழிச்சதுக்கு எனக்கு தூக்கு தண்டனை. இப்ப யாரு கெட்டவன்? சிறைக்கிறவனா மன்னனா? அப்பதான் மன்னனுக்கு விளங்கிச்சியாக இது மூட நம்பிக்கை, விடு அவனை, தப்பாக யோசிச்சிட்டோம். நிறைய விஷயங்களை இப்படித்தான் நம்ம தப்பு தப்பா யோசிச்சுட்டே இருக்கிறோம். இந்த மூட நம்பிக்கைகள்லாம் எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்துல போடப்படுது என்று சிந்திச்சு பாருங்க. அப்ப நபிகள் நாயகம்